விசுவாசத்தினாலே உன்னை இரட்சிப்புக்கு ஏற்ற ஞானம் உள்ளவனாக்கத்தக்க. என்னத்துக்கு? ரட்சிப்புக்கு ஏற்ற ஞானம். அது முதல்ல இந்த ரட்சிப்புக்கா இருக்கட்டும், இல்லைன்னா இயேசு வரப்போறாரா? வருவாரா? ஏன் வர்றாரு? ஏங்க வர்றாரு? தமக்காக காத்து கொண்டிருக்கவங்கள ரட்சிக்க போறாரு. அவர் ரட்சிக்கணும்னா அந்த ரட்சிப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும். அது அந்த ரட்சிப்புக்கு ஏற்ற ஞானம் வேணும். அந்த ஞானம் எப்படி கிடைக்குதா? வசனத்தில தாங்க. பரிசுத்த வேத எழுத்துக்கள் தான் அந்த மாதிரி ஞானம் உள்ளவனாக மாற்றுது. நம்ம விருப்பப்படி ஞானமா மாறிட முடியாது. அது நம்மை ரட்சிக்கத்தக்கதான அளவிற்கு அந்த ரட்சிப்புக்கேற்ற ஞானம் உள்ளவனாய் மாறுவதற்கு பரிசுத்த வேத எழுத்துக்கள் தந்தார். சும்மா பைபிள் சும்மா இல்ல. நீங்க பைபிள் படிக்கிறீங்கல்ல, எதுக்கு படிக்கிறீங்க? சிலருடைய பைபிள்ல கோடு கோடா போட்டிருக்கோம். என்னன்னா, கர்த்தர் உன் கண்ணீரை கண்டார், போடுறா கோடு. உன் துக்கம் சந்தோஷமா மாறு, இழுரா இழு. இன்று கண்டு எகிப்தியரை நீ காண மாட்டீர்கள், போடுறா கோடு. இது மாதிரி அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா எதை சொன்னாரோ, செய்ய சொல்லி சொன்னாரோ அதை செய்ய மாட்டான். எதுக்கு படிக்கிறீங்க இப்போ? அது பரிசுத்த வேத எழுத்து. எதுக்கு? ரட்சிப்புக்கேற்ற ஞானத்தை உண்டாக்க கூடியதுங்க. இயேசு வரும்போது ரட்சிக்கப்பட போறோமே, அந்த ரட்சிப்புக்கேற்ற ஒரு ஞானம் உங்களுக்கு வேணும்னா வேத வசனம் தான் உங்களுக்கு ஞானம் கொடுக்கும். அதுதான் உங்களை பரிசுத்தப்படுத்தும். வேதம் எப்படி படிக்கிறீங்க நீங்க? படிச்சு வாழ்றோமா சொல்லுங்க? சும்மா நாளும் படிச்சேங்கிறதுக்காக காலையில நீதிமொழிகள், நைட்டு வந்து ஒரு சங்கீதம், போச்சு, முடிஞ்சு போச்சு. கேட்டா நம்ம பைபிள் படிச்சாச்சு. இது உங்களை ரட்சிப்பு கேட்டது மாத்துமா? அது இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை பரிசுத்தமா மாறாம போனதுக்கு காரணம் தெரியுமா? வசனத்தை வேதத்தை வாஞ்சித்து படிக்கலைங்க. எத்தனை பேர் பைபிள் படிக்காதவங்க உட்கார்ந்துருக்க? இல்ல ஒரு அதிகாரம் படிச்சு நானும் படிச்சேன் போ. எதுக்கு தான் படிச்ச? எதுக்கு தாங்க பைபிள் படிச்சீங்க? வாழ்றதுக்கா, இல்ல தெரிஞ்சுக்கிறதுக்கா, இல்ல ஆசீர்வாதத்துக்கா? பரிசுத்த வேத எழுத்து தான் ஞானத்தை கொடுக்கும். எப்படி யோசிச்சு பார், ஒரு ஏசவனை யோசித்து பார். எந்த மாதிரி படிக்கிற, எந்த வசனத்துக்கு ஒப்பு கொடுக்கிற? படிச்சுட்டு அப்படி போறது இல்லப்பா, படிச்சுட்டு அப்படி வாழ்றது. அது ஒண்ணு ரட்சிப்பு ஏற்ற மாதிரி கொண்டு போகும் அந்த பரிசுத்த வேத எழுத்து.